குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருத வருடம் மாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையாகிய இன்று பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனையும் இன்றைய கோச்சார நிலையையும் இன்றைய சுப நேரங்களையும் பஞ்சாங்க நிலையும் பார்த்துடலாம். இன்றைய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் மாலை நான்கு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை. இன்றைய திதி தேய்பிறை அஷ்டமி திதி காலை எட்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு நவமி திதி. இன்றைய கரணம் கௌளவகரணம் காலை எட்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் வஜ்ரம் நாமயோகம் மாலை நான்கு மணி ஐந்து நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் பன்னிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. இன்றைய கிரகநிலை மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, விருச்சிக ராசியில் சந்திர பகவான், மகர ராசியில் சுக்கிரன் செவ்வாய், கும்பராசியில் புதன் சூரியன் சனி, மீன ராசியில் ராகு. இந்த கிரக அமைப்புகளில் தான் இன்றைய நாளானது துவங்குது. பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு எதிர்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகறாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும், ஒரு பதட்டம் இருக்கும். ஏன்னா சந்திராஷ்டமம் அன்னைக்கு. ஆனால் எதிர்ப்புகள்லாம் தாண்டி உங்களுடைய சுய முயற்சியால் உங்களுடைய காரியங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு காட்டுவீங்க. முயற்சி வெற்றி தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உணரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எல்லா விதத்திலையும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். மனசில் என்ன காரியங்களை நினைக்கிறீங்களோ, என்ன காரியங்களை பிளான் பண்ணுறீங்களோ அதை பிளான் பண்ண மாதிரியே முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி மனசுக்குள்ளே இருக்கும். அது பிளான் பண்ண மாதிரியே முடிச்சும் காட்டுவீங்க. மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய சில சம்பவங்கள் நடந்தேறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ரொம்ப நல்லா இருக்கும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்களும் நீங்கும். ஒரு சுப காரியங்கள், சுப விஷயங்கள் உங்களை தேடி வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பொறுப்புகள் உங்களை தேடி வரணுங்கிறது இல்லை, நம்மளும் தேடி போகலாம். ஏன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு பொட்டென்ஷியல் இருக்குது, நம்மளுடைய திறமை இருக்குது. இந்த திறமையை டிஸ்பிளே பண்ணி அதற்கான அங்கீகாரத்தை பெற முடியும் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு திட்டம், அந்த திட்டத்தை செயல்படுத்துவீங்க. உங்களுக்கான பொறுப்புகளை, உங்களுக்கான அங்கீகாரத்தை, உங்களுக்கான கௌரவத்தை நீங்களாக தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். வெளியூர் வெளிமாநில பயணம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் உண்டாகும். வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்களையும் தாயார் வழி இருந்து வந்த சின்ன சின்ன சங்கடங்களும் நீங்கி ஒரு சுபிட்சம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்த கடகராசி. கடகராசி இன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். நேற்று போலவே இன்றைக்கும் கவனம் அப்படின்னு சொல்கிற மாதிரி எந்த விதமான புது முயற்சிகளும் எடுக்கக்கூடாது. அதை மீறி எடுக்கிறோம் அப்படின்னா அதில் அதிகப்படியான அலைச்சலையும் செலவுகளையும், அலைச்சல் செலவு கூட வந்தால் பரவாயில்ல, தேவையில்லாத தனை தலைகுனிவு, அவமானம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அக்கம் பக்கத்தினர்கிட்ட பார்த்து பேசுங்க, பழகுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லவும் கூடாது, தேவையில்லாத வார்த்தைகளை பேசவும் கூடாது. ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். சந்திராஷ்டமம் என்னமோ இன்னைக்கு மேஷத்துக்கு தான், ஆனால் கடகத்துக்கு தான் சந்திராஷ்டமம் மாதிரி இன்னைக்கு செயல்படும். பார்த்து கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். இப்போ இந்த பிரச்சனைகள் வந்து நம்ம நம்மளை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்த சிம்மராசி. சிம்மராசிக்கு ஒரு அற்புதமான நாள். எப்படி சொல்கிறதுனா, உங்களுடைய பேச்சில் உங்களுடைய முழு திறமை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்களோ, குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்தியோ நட மகிழ்ச்சியான சம்பவங்களோ நடப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும். பொருளாதார ரீதியாக அடுத்தடுத்து வரக்கூடிய வருமானத்தை பற்றிய ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. வெளியூர் வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழலை இன்றைய நாள் உருவாக்கி தரும். உங்களுடைய பேச்சிற்கு மதிப்பு கூடும். பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான வேலையை இன்றைய நாள் செய்யும் அப்படிங்கிறது சொல்லலாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் சில எதிர்ப்புகள் கிளம்புனாலும் அந்த எதிர்ப்புகளை போராடி சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அந்த எதிர்ப்புகள் கிளம்புறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம தான் நம்ம தான் போய் அதில் உட்கார்றோம். நம்மளா நம்மளாகவே வேலைகளை இழுத்து போட்டுக்கிறோம். சரிங்களா? அப்போ பணிச்சுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல், நம்மளாவே இழுத்து போட்டுக்கிறோம். அதையும் யாரும் கொடுக்கறது கிடையாது. எதிர்ப்புகளை நம்மளாவே உருவாக்கிறோம். அப்போ நம்மளுடைய செயல்பாடுகளை சற்று கவனமாக செய்தாலே போதும், எதிர்ப்புகள் வராது, பணிச்சுமை வராது. மற்றபடி உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. இந்த கன்னிராசிக்கு இன்னைக்கு மாமியார் மருமகள் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க. ஸோ அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு இன்னைக்கு வயது மூத்த நபர்களின் அறிவுரைகளை ரொம்ப சரியாக பின்பற்றி உங்களுக்கு வர இருந்த செலவுகளையும் அலைச்சல்களையும் குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. உங்களுடைய செல்வாக்கை, உங்களுடைய ஆளுமையை ரொம்ப சரியாக பயன்படுத்தி திட்டமிட்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மனமகிழ்ச்சி உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு உங்களுடைய சுய திறன் சோதிக்கப்படக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. முதல் முதல்ல உங்களுடைய திறமையை பார்த்து உங்களை நெகட்டிவாக பேசுவாங்க. அதாவது உங்களுடைய திறமை சரியானதாக இல்லை, உங்களுடைய ஒழுக்கம் சரியானதாக இல்லை, நீங்கள் சரியான நபர் இல்லை அப்படி என்று கொஞ்சம் நெகட்டிவாக பேசுவாங்க. அதுவே இன்றைக்கு ஒரு பதினோரு மணிக்கு மேலே நீங்கள் செய்கிறது தான் கரெக்டு, நீங்கள் நீங்கள் போன வழி தான் சரி, உங்களை மாதிரி ஒரு நல்லவர் யாரும் இல்லைன்னு சுற்றமும் நட்பும் பேசும். ஸோ அப்போ அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது காதில் வாங்குறதுனால தேவையில்லாத மன அழுத்தம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்போ எதையுமே காதில் வாங்காமல் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை மட்டும் செய்யுங்க. உங்களுக்கு இன்றைய காரிய வெற்றி உண்டாகும். வண்டி வாகனத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் விருச்சகத்துக்கு இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு, மீனாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசிக்கு இன்று சகோதர வழி தேவையான உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இன்றைக்கு இல்லை. ரொம்ப எதிர்பார்த்தோம்னா ஏமாற்றம் வந்துடும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. டாக்குமெண்ட்டு, பத்திரம் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது புது முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா அதை எடுத்துக்கிடலாம். அதே போல் பேங்க்கு சம்மந்தமான விஷயங்கள் இன்றைக்கி செய்கிறதா இருந்தால் இன்றைக்கி கண்டிப்பாக அதை செய்யலாம். அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றி கொடுக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு இன்று பேச்சில் உங்களுடைய சுய திறன் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அனைவரும் வியக்கும்படி அப்படியே வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி பேசுகிறேன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான பேச்சை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய பேச்சிற்கு நல்ல மதிப்பு மரியாதை கூடும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள். ஒரு கலக கலகத்திற்கு பின்பு தான் சுப நிகழ்வு குடும்பத்தில் நடக்கும் அப்படிங்கிறது சொல்லுது. வருமான உயர்வு உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. கும்பராசி. கும்பராசி மனதிற்கு பிடித்த விஷயங்களை செய்வதாக எண்ணி தேவையில்லாத சங்கடங்களையும் சலிப்புகளையும் பணிச்சுமைகளையும் உங்கள் மீது நீங்களே திணித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழலாக இருக்கிறது. கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை முதல்ல மனசில் நினைக்கிறத வெளிப்படுத்தாமல் இருந்தாலே எண்பது சதவீதமான பிரச்சனை இன்னைக்கு குறைஞ்சு போயிடும். அதை மட்டும் நினச்சிக்கோங்க. குழந்தைகளோட உடல்நலனில் அக்கறை வேணும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிட்டு குழந்தைகளை நல்லா பார்த்துக்கிட்டா போதுமானது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்த மீனராசி. மீனராசிக்கு நண்பர்கள் மூலமாக எதிர்பாராத செலவீனங்களும் அலைச்சல்களும் உருவாகக்கூடிய ஒரு சூழல். வாழ்க்கை துணைக்கு மருத்துவ செலவுகளை செய்ய வேண்டிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. வண்டி வாகனம் வீடு சம்பந்தமான விஷயங்களில் எதிர்பாராத அலைச்சல் உருவாகும். இப்போ வெளியில் கிளம்பும் போது வண்டியில் கரெக்டாக பெட்ரோல் இருக்குதா, காற்றெல்லாம் கரெக்டாக அடிச்சிருக்கிறோமா, பெட்ரோல் அடிக்கும்போது கரெக்டாக வண்டிக்கு பெட்ரோல் தான் அடிக்கிறாங்களா இல்லை டீசல் தான் அடிக்கிறாங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறது நல்லது. அதில் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் ஏமாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. இன்றைய நாளுக்குண்டான ஒரு ஜோதிட குறிப்பு. சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்களை மறைந்து விட்டார் அப்படின்னா, உங்களுடைய லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் சனி பகவான் இருந்தால் சொந்த ஊரில் வாழ்ந்த இடத்துல தொழில் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கொஞ்சம் போராட்டமான ஒரு அமைப்பு தான் இருக்கும். ஒரு முப்பத்தி எட்டு நாற்பது வயசு வரைக்கும் அதை போராட வச்சு அதுக்கப்புறம் அதில் ஸ்டாண்டர்டாக உட்கார வைக்குது. இல்லை ஆறு எட்டு பன்னெண்டில் சனி பகவான் இருக்குது அப்படின்னா சொந்த ஊரை விட்டு பிறந்த ஏரியா விட்டு ஒரு முந்நூறு நானூறு கிலோமீட்டர் வெளியில் போய் உங்களுடைய ஜீவனத்தை அமைச்சுக்கிறீங்கன்னா ஜீவனத்தை ரொம்ப அருமையாக அமைச்சு அமைச்சு கொடுக்குது சனி பகவான். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.